நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. மறக்காமல் நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. இன்றைக்கி என்ன செய்தி பார்க்க போகிறோம்னு கேட்டிங்கன்னா, நயினார் நாகேந்திரனுடைய பதவி காலியாக போகுதுங்க. ஏழரை ஆரம்பம் ஆகி போச்சு. அதற்காக ஆட்கள் களத்தில் இறங்கிட்டாங்க. டெல்லி வரைக்கும் மெசேஜும் போயாச்சு. ஆதாரங்கள் இந்த வீடியோவில் நம்ம வெளியிட போகிறோங்க. வெறும் வாயை மொல்ல போகிறதில்ல, முழுமையாக வீடியோ பார்த்துட்டு அதற்கு பிறகு கருத்து தெரிவிக்க வேண்டும் என்று நான் நினைக்கிறேங்க. எல்லாவற்றையும் பார்க்குறதுக்கு முன்பாக உங்ககிட்ட சில வார்த்தைகளை பகிர்ந்து கொள்ளுகின்றேன். அந்த வார்த்தையை அப்படியே மனசில் வச்சுக்கிட்டு இந்த வீடியோ முழுவதும் பார்க்க வேண்டும் என்று நான் வேண்டுகோள் வைக்கிறேங்க. இப்போது டிடிவி தினகரனுக்கு தமிழ்நாடு முழுவதும் செல்வாக்கு இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, தமிழ்நாடு முழுவதும் டிடிவி தினகரனுக்கு அமைப்பு இருக்குது. மாவட்ட அளவில் வந்து ஒன்றிய அளவில் வந்து டிடிவி தினகரனுக்கு ஒரு அமைப்பு இருக்கிறது. ஆனால் கிராம மட்டத்தில் டிடிவி தினகரனுக்கு அமைப்பு இல்லை. தென் மாவட்டங்களில் கொஞ்சம் ஒன்றிய அளவுக்கு பேரூராட்சி அளவுக்கு அமைப்புகள் டிடிவி தினகரனுக்கு இருக்கும். தென் மாவட்டத்தில் டிடிவி தினகரனுக்கு ஓரளவுக்கு ஆதரவு இருக்கும், அதை மறுக்க முடியாது. பன்னீர்செல்வத்துக்கு தமிழ்நாடு முழுவதும் அவருக்கும் ஆதரவு இல்லை. தமிழ்நாடு முழுவதும் டிடிவி தினகரனுக்கு இருக்கக்கூடிய ஆதரவு கூட பன்னீர்செல்வத்துக்கு இல்லை. அதை நம்ம புரிஞ்சுக்கலாம். என்னப்பா சொல்ற, அடிக்கடி மீட்டிங் போகிறதே பன்னீர்செல்வம் தான்பா, அவங்களுடைய கட்சிக்காரங்களை கூப்பிட்டு அப்படின்னு சொல்லுவீங்க. காஞ்சிபுரத்தில் பன்னீர்செல்வம் அவர்கள் ஆலோசனை கூட்டம் நடத்துகிறாரு. மாவட்ட செயலாளர் தலைமையில் வந்து பன்னீர்செல்வத்துன்னு இருக்கக்கூடிய இரண்டு எம்எல்ஏக்கள் அதில் கலந்து கொள்கின்றார்கள். அதில் பன்னீர்செல்வத்தால் நியமிக்கப்பட்ட மாவட்ட செயலாளர் எடப்பாடிக்கு கோரிக்கை வைக்கிறார். எங்கெங்கேயோ முட்டிட்டோம், எங்கெங்கேயோ மோதிட்டோம், எங்கே போனாலும் வேலைக்கு ஆகல, எடப்பாடி பழனிசாமி உன் காலில் கூட விழுறோம், எங்களை சேர்த்துக்க, உங்களை ஜெயிக்க முடியாது அப்படின்னு பன்னீர்செல்வத்தால் நியமிக்கப்பட்ட நபரே வந்து பகிங்கரமா மேடையில் எடப்பாடி காலில் விழுறோம் சேர்த்துக்குங்க அப்படின்னு சொல்றாருன்னா, டிடிவியை விட பன்னீர்செல்வத்துக்கு தமிழ்நாடு முழுவதும் ஆதரவு கிடையாது. ஏன்னா டிடிவி கிட்ட இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்கள் யாருமே வந்து எடப்பாடி பழனிசாமி உன் காலில் விரம்பா என்னை சேர்த்துக்கப்பா அப்படின்னு யாருமே வேண்டுகோள் வைக்கல. அதனால டிடிவியை விட பன்னீர்செல்வத்துக்கு தமிழ்நாடு முழுவதும் ஆதரவு குறைவு. தென் மாவட்டங்களில் அதே தான், டிடிவியை விட வந்து பன்னீர்செல்வத்துக்கு தென் மாவட்டங்களில் ஆதரவு குறைவு. அப்புறம் சசிகலாவுக்கு சசிகலாவுக்கு அமைப்பே இல்லை. சசிகலா என்ற பெயர் இருக்குது, சின்னம்மா என்று சொல்லுவாங்க, ஜெயலலிதா கூட இருந்தாங்கன்னு சொல்லுவாங்க, தியாக வாழ்க்கை வாழ்ந்தாங்கன்னு சொல்லுவாங்க, ஜெயலலிதா கொள்ளடிச்சதுக்கு அவங்க ஜெயிலுக்கு போயிட்டு வந்தாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அவ்வளவுதான். கட்சிக்குள்ள சலசலப்பு ஏற்படுத்த வேண்டும் என்றால் திமுகவுடைய கைப்பாவையாக இன்னைக்கு செயல்படக்கூடியவங்க யாருன்னு கேட்டீங்கன்னா சசிகலா தான். அவ்வப்போது ஜெயலலிதா எம்ஜிஆர் பிறந்த நாள் நினைவு நாளுக்கு வருவாங்க.
அழகாக ஸ்வீட்லாம் கொடுப்பாங்க, கொடி ஏற்றுவாங்க, பொதுச் செயலாளர் என்று சொல்லிவிட்டு அறிக்கையெல்லாம் விடுவாங்க. மொத்தத்தில் குழப்பம் ஏற்படுத்துவதற்காக தான் நீதிமன்றம் வந்து சசிகலாவுடைய வழக்கை தள்ளுபடி பண்ணியாச்சு. நீ பொதுச் செயலாளர்லாம் கிடையாது, அதுக்கு உரிமை கோர முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனாலும் இன்னைக்கு வரைக்கும் பொதுச் செயலாளர் ரெண்டு போட்டுக்குவாங்க. மாவட்ட செயலர் இருக்கிறாங்களா, ஒன்றிய செயலர் இருக்கிறாங்களா, தலைமை கழக செயலாளர் இருக்காங்களா, அவைத்தலைவர் இருக்காங்களா, எந்த கட்டமைப்பும் கிடையாது. வெறும் சசிகலா என்ற பெயர் மட்டும்தான் இருக்கு. அவங்களுக்கு தென் மாவட்டத்தில் ஆதரவு இருக்குமான்னு கேட்டீங்கன்னா பன்னீர்செல்வத்தை விட சசிகலாவுக்கு ஆதரவு குறைவு. சரி, அடுத்த கட்டத்துக்கு நம்ம போவோம். இப்போ டிடிவி தினகரன், பன்னீர்செல்வம் மற்றும் சசிகலா இந்த மூன்று பேருக்கும் தென் மாவட்டத்தில் ஆதரவு ஓரளவுக்கு இருக்குது. யார்கிட்ட இருக்குது? அதுதானே மிக முக்கியமானது. முக்குலத்தோர் சமூக மக்களிடத்துல இருக்கும். ஆனால் பன்னீர்செல்வம், டிடிவி தினகரன் அப்படி ஒன்றும் முக்குலத்தோர் சமூகத்திடத்துல பெரிய பேர் பெற்ற மாதிரி தெரியல. ஏன்னா கட்சியில் இருக்கின்ற போதும் சரி, ஆட்சியில் இருக்கின்ற போதும் சரி, அந்த மக்களுக்காக இவங்க ஒன்றுமே செய்யலை. அதனால் முக்குலத்தோர் சமூக மக்கள் வந்து டிடிவியா பன்னீர்செல்வமோ சசிகலாவோ இவங்கெல்லாம் பதவிக்காக அடிச்சுக்கிறாங்க. கட்சியை கைப்பற்ற வேண்டும், கொல்ல அடிச்சிருப்பதை காப்பாற்றி கொள்ள வேண்டும், அதற்காக போட்டி போடுறாங்க என்று முக்குலத்தோர் சமூக மக்கள் ஒவ்வொருத்தரும் நினைக்கிறாங்க. என்னவோ இருக்கின்ற ஒட்டுமொத்த முக்குலத்தோர் சமூக மக்களும் சசிகலா தான் ஏஜென்ட் மாதிரி. தபார் என்ன பகைச்சிட்டீங்கன்னா, பன்னீர்செல்வம் ஆகிய என்ன பகைச்சிட்டீங்கன்னா, டிடிவி தினகரன் என்ன பகைச்சிட்டீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அவ்வளோதான், ஒரு முக்குலத்தோர் ஓட்டு கூட வந்து அதிமுக விழாது பார்த்துக்க அப்படின்னு சொல்ற மாதிரி சமூகத்தை காட்டி மிரட்டல் விட்டுக்கிட்டு இருக்கிறாங்க இவங்க மூன்று பேரும். ஆனால் அதில் ரெண்டு விஷயத்தை நம்ம ஆழ்ந்து பார்க்க வேண்டும். ஒன்று, முக்குலத்தோர் சமூகமானது இந்த மூன்று பேருக்கு பின்னாடி இருந்தால் தென் மாவட்டத்தில் முக்குலத்தோர் சமூகத்தை தாண்டி இன்னும் ஏகப்பட்ட சமூகம் இருக்குது. அந்த சமூகம் எடப்பாடிக்கு ஆதரவாக மாறி போயிடும். அது சசிகலா, டிடிவி மற்றும் பன்னீர்செல்வத்துக்கு எதிராகவே போயிடும். ஆனால் ஜெயலலிதா இறந்த பிறகு முக்குலத்தோர் சமூக மக்கள் பெரும்பான்மையோனோர் யாருக்கு ஆதரவாக இருக்காங்க தெரியுமா? திமுக ஆதரவாக இருக்கிறாங்க. அதனால பன்னீர்செல்வம் பின்னாடி இருக்காங்க, டிடிவி பின்னாடி இருக்காங்க, சசிகலா பின்னாடி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றதுக்கு வாய்ப்பே இல்லை. அதனால சமூக மக்களை வச்சுக்கிட்டு எடப்பாடி பழனிசாமியை பயமுறுத்த முடியாது. அந்த கல யதார்த்தத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். சரி, அப்படியே முக்குலத்தோர் சமூக மக்கள் வந்து இவங்க மூன்று பேருக்கு பின்னாடி இருக்காங்களா, இல்லை நயினார் நாகேந்திரனுக்கு பின்னாடி இருக்கிறாங்களா? அங்கே ஒரு ட்விஸ்ட் இருக்குல்ல. ஏன்னா நயினார் நாகேந்திரனுடைய பின்னணியை நீங்கள் ஆராய்ந்து பாருங்க. அவர் பாஜக தலைவராக வருவதற்கு முன்பாக அவருடைய அரசியல் பின்னணியை கொஞ்சம் ஆராய்ந்து பாருங்க. அதிமுக இருக்கின்ற போதும் சரி, பாஜகவில் மாநில தலைவராக வருவதற்கு முன்பாகவும் சரி, நயினார் நாகேந்திரனை தென் மாவட்ட மக்கள் எப்படி அழைச்சாங்க? எந்த சாதியை வேண்டுமானாலும் இருக்கலாம், எந்த மதக்காரங்களா வேண்டுமானாலும் இருக்கலாம். பாஜகவுக்கு இஸ்லாம் பெருமக்கள் ஆதரவு தெரிவிக்க மாட்டேன்னு சொல்லுவாங்க. ஆனால் நயினார் நாகேந்திரனுக்கு பின்னாடி இருப்பாங்க, மாமா என்று தான் அழைப்பாங்க, பண்ணையார் என்று தான் அழைப்பாங்க. ஆனால் நயினார் நாகேந்திரனை பொறுத்த வரைக்கும் எல்லா மக்களுடைய அன்பை பெற்றவராக இருக்கிறாரு.
அதனால முக்குலத்தோர் சமூகத்தையும் தாண்டி பெரும் செல்வாக்கு பெற்றவர். சசிகலாவை விட, டிடிவியை விட, பன்னீரை விட நல்ல செல்வாக்கு அனைத்து மக்களிடத்திலும் இருக்கிறது. அவரை பாஜக தலைவராக போட்டதுனால முக்குலத்தோர் சமூகமும் வந்து பன்னீர்செல்வம் வேலைக்கு ஆக மாட்டார், டிடிவி வேலைக்கு ஆக மாட்டார், சசிகலாவும் வேலைக்கு ஆக மாட்டாங்க. ஒரே ஆள் நம்ம யாரு? நயினார் நாகேந்திரன் தான். ஸோ அவர் பின்னாடி போவோம் அப்படின்னு முக்குலத்தோர் மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நயினார் பின்னாடி அப்படியே இடம் மாறினாங்க, ஷிஃப்ட் ஆனாங்க. இதை நன்றாக கூர்ந்து கவனித்த சசிகலா நேராக ஓபிஎஸ் கிட்ட சொன்னார். ஓபிஎஸ் டிடிவி தினகரன் கிட்ட சொன்னாங்க. அதற்கு பிறகுதான் இந்த பிரளயமே நடக்கிறது. இப்போ நம்ம நயினார் நாகேந்திரனை பொறுத்த வரைக்கும் அரசியல் களத்தில் அண்ணாமலை மாதிரி அதிரடி கிடையாது. ஆனால் என்ன வேலை பார்த்தோம்னா கட்சி பலப்படுமோ அந்த வேலையை பார்த்துட்டு இருக்கார். கோயம்புத்தூர்ல ரெண்டு நாளாக மீட்டிங் போட்டிருக்கார் நயினார் நாகேந்திரன். கட்சி தலைவர்கிட்ட ஆலோசனை நடத்திட்டு இருக்கார். யாருக்காவது தெரியுமா? அந்த அளவுக்கு சைலண்டாக வந்து பார்த்தீங்கன்னா வேலையை பார்த்துட்டு இருக்காரு நயினார் நாகேந்திரன். ஸோ then மாவட்டத்தில் நம்ம சசிகலா, டிடிவி, பன்னீரை விட செல்வாக்கு பெற்றவராக நயினார் நாகேந்திரன் இருக்கின்றார். இது அதிமுகவுக்கு கூடுதல் பலமாக மாறி இருக்கிறது. பன்னீரால், சசிகலாவால், டிடிவியால் முக்குலத்தோர் சமூக மக்கள் போயிட்டாங்கன்னு வச்சுங்களேன், அதை ஈடு செய்வது நம்ம நயினார் நாகேந்திரனா இருக்கின்றார். அப்படின்னா நயினார் நாகேந்திரனே வந்து பார்த்தீங்கன்னா தலைவர் பதவியிலிருந்து காலி பண்ணா, அவருடைய இமேஜை உடைச்சோம்னா, அவர் ஆணவமாக இருக்கிறாரு அப்படின்னு சித்தரிச்சோம்னா, அப்போ தமிழ்நாட்டு மக்களும் வந்து பார்த்தீங்கன்னா நயினார் மீது அதிருப்தி அடைவார்கள். அவ்வளோ ஆணவமாக பேசக்கூடியவரா, அவ்வளோ திமிரா பேசக்கூடியவரா? அந்த ஆள் தலைவர் ஆகாததுக்கு முன்னாடி எவ்வளோ பண்பாக இருந்தார், எல்லாரையும் அரவணைப்பாரப்பா, அதிர்ந்தே பேச மாட்டாரப்பா, அவ்வளோ மரியாதை கொடுப்பாரப்பா. அப்போ தலைவரான பிறகு கொம்பு முளைச்சிச்சா, அவ்வளோ திமிரா அப்படின்னு ஒரு பிம்பத்தை வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் பேசும்படி வைக்கிறாங்க நம்ம டிடிவி தினகரன். அதுதான் நேற்று பேட்டி முழுவதும் நம்மளால் பார்க்க முடிஞ்சது. முதல்ல நம்ம டிடிவி தினகரனுடைய பேட்டி அளிக்கின்ற ஸ்டைலே வந்து மாறி இருக்குதுங்க. அவர் பாஜக கூட்டணி விட்டு வெளியே போயிட்டாருங்க, தப்பு கிடையாது, அவர் விருப்பம், அவர் கட்சி வெளியே போயிட்டார். ஆனால் ஆவேசமாக பேச வேண்டிய காரணம் என்ன இருக்குது? அவ்வளோ கத்த வேண்டியது என்ன இருக்குது? அவ்வளோ உணர்ச்சி வசப்பட வேண்டியது என்ன இருக்குது? நீ முடிவெடுத்த, உங்கள் தொண்டர்கள் முடிவெடுக்க சொன்னாங்க, முடிவெடுத்துட்டீங்க, கூட்டணி விட்டு வெளியே போயிட்டீங்க. அவ்வளோ ஆவேசமாக ஏன் பேசுறீங்க? அவ்வளோ உணர்ச்சி வசப்பட வேண்டியது என்ன இருக்குது? சரி, நீங்கள் வெளியேறதுக்கு யார் காரணம்? டிடிவி தினகரன் சொல்கிறாரு எடப்பாடி பழனிசாமி தான் காரணம் அப்படின்னு சொல்கிறாரு. அந்த காணொலியை பார்த்துட்டு வாங்க.
அதுதான் உண்மை. பழனிசாமி முதல்வர் வேட்பாளர் தான் நாங்களால் எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? வேற யாரோ ஒருவர் இருந்தா கூட எங்களுக்கு பிரச்சனை இல்லை. பழனிசாமி முதலமைச்சராக இருந்தால் நாங்கள் எப்படி கூட்டணி சொல்ல முடியும்? அதனாலதான் வெளில வந்து, வேற ஒண்ணும் இல்லை.
இப்போ எடப்பாடி பழனிசாமி துரோகி, நாங்கள் எடப்பாடி பழனிசாமி எப்படி முதலமைச்சராக ஏற்றுக்கொள்ள முடியும், அதனால நாங்கள் கூட்டணி விட்டு வெளியே வந்துட்டோம், வேற எந்த காரணமும் இல்லை அப்படின்னு டிடிவி தினகரன் சொல்றார். இது உண்மையா அப்படின்னு பார்க்கும்பொழுது அடுத்தது என்ன சொல்றார் பாருங்க.
நாங்கள் வெளியேறதுக்கு முக்கிய காரணமே அவருடைய செயல்பாடுகள், அவருடைய மனநிலை. அதுக்கு முழு காரணம் திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் தான். இதை நான் யாரிடம் சொல்ல தயாராக இருக்கிறேன். அவர் பழனிசாமி போதும், அது பெரிய கட்சி போதும், இருபத்தி ஒன்னு தேர்தலில் அவங்க அரசியல் நாங்கள் ஜெயிச்சிட்டோம்னு நினைக்கிறேன்.
இப்ப என்ன சொல்றாரு? முழுக்க முழுக்க கூட்டணி விட்டு வெளியேறுவதற்கு நயினார் நாகேந்திரன் தான் காரணம் அப்படிங்கிறார். முதல்ல எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் வேட்பாளர், அவர் இருந்தால் நாங்கள் எப்படி கூட்டணி இருக்க முடியும், அதனால தான் வெளியேறணும்னு சொன்னார். ஓகேங்களா? ஆனால் இங்க நயினார் நாகேந்திரன் தான் முழுக்க முழுக்க கூட்டணி விட்டு வெளியேறதுக்கு காரணம் அப்படின்னு சொல்றாரு நம்முடைய டிடிவி. இவர் சொல்றதுல எது உண்மை? நயினார் நாகேந்திரன் வந்து வெளியேறதுக்கு காரணமாக இருந்தாரா, இல்லை எடப்பாடி பழனிசாமி தான் வெளியேறதுக்கு காரணமாக அமைஞ்சாரா? எதை உண்மைன்னு எடுத்துக்கணும். அப்போது டிடிவி தினகரன் கிட்ட கூட வந்து பார்த்தீங்கன்னா முரண்பாடுகள் அதிகமாக இருக்குது. அதுலேயும் டெல்லி தலைமையானது தெளிவாக சொல்லிடுச்சு, இப்போ இருக்கக்கூடிய என்டிஏ கூட்டணியிலிருந்து யாரும் வெளியே போகக்கூடாது. யாராவது வெளியே போனாங்கன்னா அதுக்கு யாராவது காரணமாக இருந்தால் அவங்க கட்சியில் கூட இருக்க மாட்டாங்க அப்படின்னு அமித்ஷா அவர்கள் ஸ்ட்ரிக்டாக ஆர்டர் போட்டார். நாங்கள் வெளியேறதுக்கு காரணமே வந்து சரியான மரியாதை கொடுக்கலுங்க. டிடிவியுடைய வார்த்தைகளை பார்க்கும்பொழுது மீண்டும் நாங்கள் கூட்டணிக்கு வரணும்னா நயினார் நாகேந்திரன் தலைவராக இருக்கக்கூடாது. அதுக்கு என்ன காரணம் சொல்கிறாங்க கேட்டிங்கன்னா, நாங்கள் பிரதமர் மோடி அவர்களை சந்திக்காமல் போனதுக்கு காரணமே வந்து நயினார் நாகேந்திரன் தான். அதுலேயும் சந்திக்கலையே என்று வருத்தத்துடன் இருக்கக்கூடிய பன்னீர்செல்வத்தை அசிங்கப்படுத்தும் விதமாக எங்கிட்ட கேட்டிருந்தா நான் அனுமதி பெற்று தந்திருப்பேனே அப்படின்னு ஆணவத்தில் பேசுகிறார். அதற்கு பிறகுதான் நம்ம பன்னீர்செல்வம் அவர்கள் நாகரிகத்தை கடைபிடிக்கக்கூடியவர். அதனால் வாட்ஸ்அப்பு வந்து மெசேஜை காட்டினார், கால் பண்ணதை காட்டினார். அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டார். எங்களுக்குரிய மரியாதை தரல, நயினார் நாகேந்திரன் தான் கூட்டணி விட்டு வெளியே போகிறதுக்கான காரணம், இதை எங்கே வேணுமானாலும் வந்து நான் சொல்லுவேன் அப்படின்னு டிடிவி தினகரன் அவர்கள் சொல்கிறார். இப்போ அமித்ஷா என்ன நினைப்பார்? இவனை தலைவராக போட்டோம் நயினார் நாகேந்திரனை, பன்னீர்செல்வம் போயிட்டான், இழுத்து பிடிக்கல. இப்போ டிடிவி தினகரனும் வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டான். நயினார் நாகேந்திரன் தான் இதெல்லாம் இத்தனை வேலையும் பார்த்துருக்கான். ஸோ இப்போ இவனை தலைவராக வச்சிருக்கலாமா அப்படின்னு நிச்சயமாக அமித்ஷா அவர்கள் யோசிப்பார். ஏன்னா இந்த கூட்டணி மெகா கூட்டணி இருக்கணும், திமுக வீழ்த்தணும் என்ற ஒரே எண்ணத்துக்காக தான். அதிலும் தென் மாவட்டத்தில் டிடிவி, பன்னீர் மற்றும் சசிகலா ஒரு வேளை கூட்டணிக்குள்ளே இல்லைன்னா சரி கட்டுறதுக்கு நயினார் நாகேந்திரன் சரியாக இருப்பார்னு பார்க்கும்போது, ஆனால் அந்த நயினார் நாகேந்திரனே வந்து பார்த்தீங்கன்னா கூட்டணியில் இருக்கக்கூடியவங்களாம் விரட்டி அடிக்கிறாரு. ஆனால் டிடிவினுடைய எண்ணமும் சரி, பன்னீர்செல்வம், சசிகலா இவங்க மூன்று பேருடைய எண்ணமும் சரி, நயினார் நாகேந்திரன் மீது அமித்ஷா அதிருப்தி அடையணும், தலைவராக வச்சிருக்கலாமா வச்சிருக்க கூடாதா என்று சொல்லிட்டு அமித்ஷா அவர்கள் யோசிக்கணும். அதற்காகவே வந்து மீடியாவில் ஒரு புதிய கருத்தியலை டிடிவி அவர்கள் உருவாக்கி கொண்டே இருக்கின்றார்.
எடப்பாடி மீது குற்றச்சாட்டு வச்சவங்க அதற்கு பிறகு அடுக்கடுக்கான புகாரை நயினார் மீது வைக்கிறாங்க. அதனால் பாஜக தலைமையில் இருக்கிறவங்க நயினார் மீது அதிருப்தி அடைவாங்க. நீ வாயை மூடிட்டு இரு, நாங்கள் பார்த்துக்கிறோம் அப்படின்னு சொல்லும் விதமாக நயினார் நாகேந்திரனை முடக்குவாங்க, இல்லை தலைவர் பதவியில் இருந்தால் தூக்குவாங்க. ஏன்னா இந்த கூட்டணியில் முக்கியமாக முக்குலத்தோர் வாக்குகளை கவரக்கூடியவங்க யாரும் இருக்கக்கூடாது. ஏன்னா மீண்டும் டிடிவியோ பன்னீரோ சசிகலாவோ பாஜக கூட்டணிக்கு வர்ற மாதிரி சுத்தமாக தெரியல. அவங்க விஜய் கூட போக போதான் நல்லா தெரியுது. ஏன்னா ரொம்பவே விஜயை பற்றி அதிகமாக பேச ஆரம்பிக்கிறார் டிடிவி தினகரன். அதனால் முடிவெடுத்துட்டாங்க. திமுக வந்து கை காட்டி விட்டது. யார் மூலம் கை காட்டுதுன்னு என்பது விஷயமானது உங்கள் எல்லாருக்கும் தெரியும். நம்ம பன்னீர்செல்வம் மூலமாகத்தான், வேற யாரால் வேற யாருடைய மூலமாகவும் இல்லை. ஏன்னா பன்னீர்செல்வம் தான் வந்து நம்ம முதலமைச்சர் மூன்று முறை சந்தித்தார். அதனால் டிடிவி தினகரனுக்கு சொல்லு, பாஜக பின்னாடி போய் தொங்கிட்டு இருக்கான் பார், நம்முடைய அருமை பெருமையை சொல்லு, எடப்பாடி பழனிசாமி நீங்கள் வீழ்த்தினா தான் அந்த கட்சிக்குள்ளே போக முடியும். பாஜகவில் போய் நீங்கள் இருந்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி வீழ்த்த முடியாது, கட்சிக்குள்ளேயும் வர முடியாது. எடப்பாடி பழனிசாமி ஒன்றும் கேனம் கிடையாது. அதனால் உங்கள் எதிர்காலமே அவுட்டு. நான் சொல்கிற மாதிரி செய், பணத்துக்கு பணமும் வரும், எடப்பாடியும் தோப்பார், விஜய கூட போங்க அப்படின்னு ஓபிஎஸ் கிட்ட சொல்லியிருப்பாங்க. ஓபிஎஸ் வந்து பார்த்தீங்கன்னா டிடிவி கிட்ட அழகாக சொல்லியிருக்கிறார். அதனால தான் கடந்த காலங்களில் பத்திரிகையாளர்களை சந்திக்கின்ற ஸ்டைலை தாண்டி ஆவேசமாகவும் தேவையில்லாமல் அதிருப்தியை வெளிப்படுத்துகிற மாதிரி இருக்கிறது. அதுலேயும் அண்ணாமலையும் கோத்து விடுறார். ஒருவேளை அண்ணாமலை அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கூட்டணியை இழுத்து பிடிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறார். அதனால் அண்ணாமலை எப்படியாப்பட்டவர் தெரியுமா அப்படின்னு சொல்லிவிட்டு அண்ணாமலையை பற்றியும் வந்து பார்த்தீங்கன்னா நேர்மறையாக சொல்கிற மாதிரியே சொல்லி இத்தனை பிரச்சனைக்கும் அண்ணாமலை காரணம் அப்படின்ற ஒரு கருத்தியலை உருவாக்கும் விதமாக எங்கள் பின்னாடிலாம் அண்ணாமலை இல்லை, ஒருவேளை அண்ணாமலை தான் எங்கள் பின்னாடி இருக்கிறார் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்களுக்கு அரசியலே தெரியல அப்படின்னு அண்ணாமலையும் லைனுக்கு கொண்டு வரார். மொத்தத்தில் இந்த பாஜகக்குள்ளேயும் குழப்பம் இருக்கணும், பாஜகக்குள்ளே இருக்கக்கூடிய தலைவர்களுக்கே வந்து பார்த்தீங்கன்னா மாறுபட்ட கருத்து இருக்கணும். இப்போ நயினார் நாகேந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா டிடிவி தினகரன் குறை சொல்கிறாரு. அப்போ நயினார் நாகேந்திரன் என்ன நினைப்பார்? அப்போ அண்ணாமலை விட நான் வந்து அனுபவத்தில் குறைஞ்சவனா, எத்தனை தேர்தலை சந்திச்சுவேன், அப்போது அண்ணாமலை தூக்கி வச்சு பேசுகிறாங்களே அப்படின்னு அண்ணாமலைக்கும் நயினார் நாகேந்திரனுக்கும் ஏற்கனவே மனக்கசப்பு இருந்தாலும் அது அதிகரிக்குமா இல்லையா? ஸோ தமிழ்நாட்டு பாஜகக்குள்ளேயும் குழப்பத்தை ஏற்படுத்தணும், கூட்டணிக்குள்ளேயும் குழப்பத்தை ஏற்படுத்தணும். முக்குலத்தோர் சமூகமானது நம்மளை தான் நம்பணும், அதாவது நயினாரை நம்பக்கூடாது. அதனால் இந்த கூட்டணிக்குள்ளே நம்ம வரப்போகிறதில்ல. அதனால் பெரிய பெரிய பிரச்சனையை களைப்பிட்டு போவோம், அதே மாதிரி தேவையில்லாத அதிருப்தியை உண்டாக்கிட்டு போவோம். அதையெல்லாம் தாண்டி இருக்கின்ற ஆளுமை மீது அவப்பெயரையும் பழியும் தூக்கி போட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு டிடிவி தினகரன் முடிவு பண்ணிட்டார். உண்மையாகவே கூட்டணியில் இருக்கிறேன் அப்படின்னு ஆசைப்பட்டாருன்னா எடப்பாடி பழனிசாமி தலைமை பொறுப்பில் வேண்டாம் என்று அவங்க சொல்ல மாட்டாங்க முதல்ல. ஏன்னா கடந்த காலங்களில் அதே எடப்பாடி பழனிசாமிக்கு நான் பிரச்சாரம் பண்ணுறேன்னு சொன்னவங்க தான் இவங்க. அதனால் நம்ம நயினாருக்கு ஏழரை. மொத்தத்தில் இனி எப்போ பேட்டி அளித்தாலும் சரி, நம்ம டிடிவி அவர்களை பொறுத்த வரைக்கும் நயினாரே தான் குறி வச்சு அடிப்பார் பாருங்க. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி வந்து பெரிய அப்செட் ஆகிட்டு செங்கோட்டையனுடைய விஷயமானது என்ன நடந்துக்கிட்டு இருக்குன்னு தெரியும். அதனால் ஓரளவுக்கு அதிமுகக்குள்ளே பெரிய பிரச்சனை கிளப்பி விட்டாங்க. இப்போது பாஜகக்குள்ளே கட்சியில் இருக்கக்கூடிய மூத்த தலைவர்கள், ஏற்கனவே தலைவராக இருந்த அண்ணாமலை, இவங்களுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா உட்கட்சி பூசலை உண்டாக்க வேண்டும். அதற்காகவே வந்து பார்த்தீங்கன்னா குறி வச்சு அடிப்பார். நயினார் நாகேந்திரனுடைய இயல்பு, யார் எவ்வளோ ஆபாசமாக பேசினாலும் அன்புடன் பேசக்கூடியவர், பிரச்சனைகளை களைய தான் முற்படுவார். ஆனால் நம்முடைய டிடிவியை பொறுத்த வரைக்கும் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார். அதெல்லாம் தாண்டி அண்ணாமலை அவர்கள் நேற்று வேண்டுகோளும் வச்சார், அவசரப்படாதீங்க, அமைதியாக இருங்க, பார்த்துக்கலாம், கூட்டணிக்குள்ளே தானே வரப்போகிறோம், மீண்டும் கூட்டணிக்குள்ளே இணைகின்ற போது பல்வேறுபட்ட மாற்றங்களுடன் வந்து நாம் இணைவோம், நீங்கள் நினச்சதெல்லாம் நடக்கும், அமைதியாக இருங்க, யாருக்கிட்டையும் சரி பேட்டி அளிக்காதீங்க, மீடியாவிலே வந்து பார்த்தீங்கன்னா ட்ரையல் பண்ணிக்கிட்டு இருக்காதீங்க, கம்முன்னு போங்கன்னார். ஆனால் அண்ணாமலை பற்றி பெருமையாக பேசக்கூடிய டிடிவி தினகரன் அண்ணாமலை சொன்ன வார்த்தை இவர் கேட்டாரா? எவ்வளோ ஆவேசம். அதனால் டிடிவியை பொறுத்த வரைக்கும் பாஜகவும் உருப்படக்கூடாது, பாஜக கூட்டணி உருவ உருப்படக்கூடாது, எடப்பாடியும் உருப்படக்கூடாது, அதிமுக உருப்படக்கூடாது. அதனால் அசைன்மெண்ட் ஆனது பன்னீர்செல்வம் மூலமாக டிடிவிக்கு வந்தாச்சு, எங்கேருந்து வரணுமோ அங்கேருந்து. அதனால் நம்ம நயினார் நாகேந்திரன் அவர்கள் தான் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். நம்மால் தானேப்பா டிடிவி, இது வரைக்கும் பண்பா அன்பா பேசினவர்ப்பா அப்படின்னு சொல்லிவிட்டு மீண்டும் அவரை நோக்கி நகர்ந்தார் என்றால் டிடிவி எந்த எல்லைக்கு வேண்டுமானாலும் போவார். இது ஜெயலலிதாவுக்கு தெரிஞ்சிருக்குது. அதனால தான் உயிருடன் இருக்கிற வரைக்கும் டிடிவியை கட்சிக்குள்ளே சேர்க்கல. நான் என்றைக்கும் சொல்கிறேன், மீண்டும் டிடிவி பற்றி நயினார் பேசினார்னா நயினாருடைய பதவி காலி ஆகிடும். அந்த அளவுக்கு திமுக அசைன்மெண்ட்டை டிடிவிட்ட கொடுத்து அமித்ஷாக்கு அனுப்பி நேராக நயினார் நாகேந்திரன் தலைவர் பதவியை ராஜினாமா பண்ணிட்டு அண்ணாமலை கிட்ட தலைவர் பதவி கொடுத்துட்டு நீ ஓரம் போய் நில்லு அப்படின்ற நிலை வந்தாலும் வரும். பொறுத்துருங்க, இதெல்லாம் நடப்பதற்கு ரொம்ப தூரம் இருக்காது. நாளைக்கு என்ன பண்ணுறாரு டிடிவி தினகரன் அப்படின்றதெல்லாம் பொறுத்து வந்து பார்க்கலாம். நன்றி நண்பர்.